வணக்கம், javvaiejhat from Javadhu Pudur. POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னொரு 10 மாதம் இருக்குது. ஏகப்பட்ட கட்சிகள் உங்களுக்கு பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க. அதிமுக, பாமக, அதுக்கு முன்னாடி திமுக. அதன் அடிப்படையில் வந்து பிரச்சாரம் தான் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்தில் சந்திப்புகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. எதிர்பாராத ஒரு சந்திப்பா, இல்லை எதிர்பார்த்த ஒரு சந்திப்பா, திட்டமிட்ட ஒரு சந்திப்பா, திட்டமிடாத ஒரு சந்திப்பா அப்படின்னு தெரியல. தேமுதிக பொதுச் செயலாளர் விஜயகாந்தின் மனைவி அன்பு தங்கை பிரேமலதா அம்மையார் வந்து மு.க. ஸ்டாலின் இந்நாளைய முதல்வரை சந்திச்சிருக்காங்க. முந்தா நாள் சந்திச்சிருக்காங்க காலையில். கூட வந்து துர்கா ஸ்டாலின், மற்றபடி எல்கே சுதீஷ், மற்றபடி பார்த்தசாரதி எல்லாமே இருந்திருக்காங்க. கேட்டால் வந்து மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு, மற்றபடி உடல்நலம் விசாரித்தோம் அப்படிங்கிற ஒரு சந்திப்பு. அதே நேரத்தில் அரசியலை பற்றியும் நாங்கள் பேசினோம் அப்படின்னு ஒரு தகவல் கொடுக்குறாங்க பிரேமலதா. அங்கே தான் ஒரு எதிர்காலத்தின் நிலைப்பாடு என்ன, ஒரு திட்டத்தோடு தேமுதிக இருக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து மிக ஒரு வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இது சம்பந்தமாக நாங்கள் ஒரு 4-5 வீடியோவை போட்டிருப்போம். வருங்காலங்களில் மற்ற கட்சிகளையெல்லாம் நீங்கள் சந்தித்து போவதை விட திமுகவோடு கூட்டணி வையுங்கள். அவங்க ஒரு 4 சீட்டு 3 சீட்டு கொடுத்தா கூட பரவாயில்ல. இப்போதைய சூழலில் வந்து கட்சியை காப்பாற்றி கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப 2-3 வீடியோக்களை போட்டிருப்போம். அதையும் இந்த மக்கள் பார்த்துருக்காங்க. நிறைய கமெண்ட்ஸு மற்றபடி வியூஸ் நிறையா போயிருக்கு. அதன் அடிப்படையில் இன்றைக்கி திடீரென்ற ஒரு சந்திப்புலாம் சொல்ல முடியாது, திட்டமிட்ட ஒரு சந்திப்பு. திடீர்லாம் வந்து ஒரு முதலமைச்சரை பார்த்து விட முடியாது. துர்கா ஸ்டாலின் அம்மையார் மூலமாக தகவல் பரவி உதயநிதி ஸ்டாலினுக்கு போய் மற்றபடி மு.க. ஸ்டாலினுக்கு சென்று, இல்லை நேரடியாகவே மு.க. ஸ்டாலினுக்கு சென்றதா, அதெல்லாம் அவர்களுக்கு தான் தெரியும். மற்றபடி வந்து திட்டமிட்ட ஒரு சந்திப்பு. இதில் வந்து நிறைய அரசியல் இருக்குது. ஏன்னு கேட்டால் இன்றைக்கி வந்து நிலைப்பாடு வந்து தேமுதிகவை கட்சியை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இன்றைக்கி பிரேமலதா அம்மையார் வந்தாச்சு. இல்லாவிட்டால் கட்சி கிளைந்து விடும். ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாலேயே அனகை முருகேசன் மற்றபடி நல்லதம்பி போன்றெல்லாம் சொல்லிட்டாங்க. எங்களுக்கு வந்து கொடுத்த அந்த பதவி சம்பந்தப்பட்ட நீங்களாம் பிடுங்கிடுறீங்க, மற்றபடி இருக்கக்கூடிய நிலைப்பாடு அப்படிங்கிறப்ப விலகக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னு மறைமுகமாக, மற்றபடி எங்களுக்கு அது தேவை அப்படிங்கிற மாதிரியும் பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பதவியை தூக்கி விஜயபாஸ்கரன் மற்ற சோர்ஸை கொடுக்கக்கூடிய சமயத்தில் ஒரு அதிருப்தி ஏற்படும் இல்லையா? அதன் அடிப்படையில் கட்சியில் முக்கியமான பிரமுகர்கள் விலகக்கூடிய ஒரு சூழல் இப்படிலாம் இருந்துகிட்டு இருக்கு. மற்றபடி வந்து கூட்டணி அப்படிங்கிற வகையில் யாரோடு சேருவது அப்படின்னு பார்க்குறப்ப அதிமுக வச்சுருந்தாங்க 2024. ஆமாம், ஒரு 5 சீட்டை என்னமோ கொடுத்தாங்க. மற்றபடி ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுக்கப்படும் சொன்னார் எடப்பாடி. அப்புறம் 2024 ஃபுல்லாக ஊற்றிக்கிச்சு அதிமுக, மற்றபடி வந்து தேமுதிக, மற்ற சோன்சோ எல்லாம் ஊற்றிக்கிச்சு. அப்படிங்கிற சமயத்தில் அப்புறம் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும் இல்லையா? பேசிய பிரகாரம் பாருங்கள், திமுக கரெக்டாக கமல்ஹாசனுக்கு கொடுத்துட்டாங்க. ஆனால் அதிமுக எடப்பாடி சரியாக நாமம் போட்டார் பிரேமலதா அம்மையார் நெற்றியில். ஆமாம், அவங்களும் போராடினாங்க. எழுதி கொடுத்துருக்கார் அப்படின்னு சொன்னாங்க எடப்பாடி. இது பிரேமலதா அம்மையார் எழுதி கொடுத்து அதை நான் காட்டிக்கொள்ள விரும்பவில்லை அப்படின்ட்டாங்க. அது உண்மையிலே கூட்டணி தர்மம். இந்த வகையில் பிரேமலதா அம்மையாரை பாராட்ட வேண்டும். எழுதி கொடுத்துருக்காரு எடப்பாடி அப்படின்னாரு. அதை நாங்கள் வெளியில் விட மாட்டோம் அப்படின்ட்டாரு. எடப்பாடி கேட்டால், ஐயோ யார் யாரோ கேட்குறாங்க, என்னடா அதெல்லாம் கேட்டு இங்கே எங்கே வர்றீங்க அப்படின்னு அவர் அப்படி பதறினார். அப்புறம் ராஜ்யசபா சீட்டு ஃபனால் முடிஞ்சு போச்சு. 2 பேருக்கு கொடுத்து இன்னைக்கு ராஜ்யசபா அமிச்சாச்சு. போன வாரம் பதவி ஏற்று அனுப்பிச்சுட்டாரு அதிமுக சார்பாக. மற்றபடி ஒன்றும் இல்லை. கேட்டால் வந்து ராஜ்யசபா சீட்டு தானே தேமுதிகவை பார்த்து 2026 ஒரு சீட்டு இருக்குது தந்துருவோம்னு சொல்லி இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அப்புறம் தேமுதிக அதிமுக கூட்டணி தொடரும்னு எடப்பாடி தான் சொல்லிட்டார். மற்றபடி தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் எந்த வார்த்தையும் வரல. இருந்தாலும் தேமுதிக பொறுத்த பிரேமலதா அம்மையார் வார்த்தை சொன்னாங்க. 2026 சட்டமன்ற தேர்தல் சோன்சோ அது அந்த நேரத்தில் கூட்டணி அறிவிப்போம். இருந்தாலுமே கூட ராஜ்யசபா சீட்டு 2024 கொடுக்கல, மற்றபடி 26 இருக்கக்கூடியதாக சொல்கிறாரு எடப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிப்பாட்டிக்கிட்டாங்க. கொடுக்கும்போது பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி, மற்றபடி கொடுப்பார்கள் எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எந்த தகவலும் சொல்ல. இதனிடையில் வந்து ஜனவரி வரக்கூடிய ஜனவரி 2026 9ஆம் தேதி நாங்கள் வந்து கடலூரில் வந்து கட்டாயமாக மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தப் போகிறோம். அந்த மாநாட்டில் நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறார். அதன் அடிப்படையில் கூட்டணிங்கிற விஷயம் வந்து இன்னைக்கு ஒரு இழுபறியாக இருந்து கொண்டிருக்கு தேமுதிகவை பொறுத்த வரைக்கும். இந்த அடிப்படையில் இந்த நிலைமையில வந்து உடல்நலம் விசாரிப்பதற்காக நான் வந்தேன், மற்றபடி மரியாதை நிமித்தமாக நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி போட்டு இன்னைக்கு தேமுதிக பிரேமலதா அம்மையார் வந்து பேட்டி கொடுக்குறாங்க மு க ஸ்டாலினை பார்த்து. இருந்தாலும் இப்போ வரக்கூடிய 3/8/2025 முதல்கட்ட தேர்தல் பிரச்சாரம் பெறப்பட போறாரு விஜய பிரபாகரன் தன்னுடைய மகனோட. ஒருவேளை அதற்கு ஆசி வாங்குவதற்காக, ஆசீர்வாதம் பெறுவதற்காக பிரேமலதா அம்மையார் ஆழ்வார்பேட்டை வந்தார்களா அப்படிங்கிறது தெரியவில்லை. எப்படியோ மு க ஸ்டாலினை தேமுதிக பிரேமலதா அம்மையார் ஏதோ ஒரு நிலைப்பாடின் வெளிப்பாறை சந்தித்து விட்டார். இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரளயமாக போயிட்டு இருக்கு.
கட்டாயமாக தேமுதிக திமுக கூட்டணிக்குள் நுழையும் அப்படிங்கிறது இன்னைக்கு அச்சாரம் போட்டாச்சு. மற்றபடி உள்ளே நுழையக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. இதன் அடிப்படையில் வந்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய விசிகா, மற்றபடி காங்கிரஸ், சோன்சோ எல்லாமே ஆல்ரெடி இருக்கிறாங்க. இவங்களும் சேர்ந்தாங்க அப்படின்னு இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா தேமுதிக கான்செப்ட் இதன் அடிப்படையில் ஓபிஎஸ் சேர்ந்து ஒரு சந்திப்பு போட்டார். பிரேமலதா அம்மையார் என்னைக்கு சந்திக்கிறாங்க அன்னைக்கு ஓபிஎஸ் சந்திக்கிறார். ஓபிஎஸ் 2 தடவை சந்திக்கிறார். தேமுதிக பிரேமலதா அம்மையார் ஒரு தடவை தான் சந்திக்கிறாங்க. எப்படியா சந்திப்பு என்பது ஒரு மரியாதை நிமித்தம், மற்றபடி வந்து உடல்நலம் விசாரிப்பாகவே இருக்கட்டுமே மு க ஸ்டாலினுக்கு. இருந்தாலும் அதன் அடிப்படையில் பார்த்தாலுமே கூட எப்படியாவது ஒரு வகையில் அரசியலை பேசாமல விட்டுருப்பார்கள், கட்டாயமாக இருக்காது. அதனால வந்து இது அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு சந்திப்பாகவும் கருத முடியும். ரெண்டாவது, நாளைக்கு புறப்படக்கூட முதல்கட்ட பிரச்சாரத்தின் ஆசீர்வாதமாகவும் கொள்ள முடியும் அப்படிங்கிறது இன்னைக்கு அரசியல் வட்டாரத்தில் போய்கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தகவலாக இருந்தது. என்றாலும் இந்த தேமுதிக ஓபிஎஸ் கலந்த வகையில் வேற்று கட்சிகள் இருக்கிறாங்க திமுக கூட்டணியில், அவங்களுக்குலாம் இன்னைக்கு புளியை கரைச்சிருக்கு. ஏன்னு கேட்டால் ஒரு 4 சீட் 5 சீட் எக்ஸ்ட்ரா கேட்கலாம். இன்னைக்கு 2 பேர் வந்து கேட்டாங்கன்னு வச்சுக்கலாம், அது பிரியும் இல்லையா? அப்படிங்கிறப்ப மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதே நேரத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு கூட்டணியாகவும் இருக்குது. மற்ற 2 கட்சிகளும் 3 கட்சி வெளியே போனால் கூட அரே தேமுதிக இருக்குப்பா, ஓபிஎஸ் இருக்குப்பா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுக்கு திமுக வரலாம். ஆக வந்து இது வந்து தேமுதிக பிரேமலதா அம்மையார் சந்தித்தது கட்டாயமாக ஒரு அரசியல் நிலைப்பாடான ஒரு கூட்டணி. நாங்கள் கூட முன்பு சொன்னதை கூட 4-5 வீடியோ போட்டிருக்கோம். அதனால் வந்து தேமுதிக திமுகவோட கூட்டணி சேர்ந்தாதான் கட்டாயமாக ஜெயிக்க முடியும். அதிமுகலாம் ஜுஜிபி, எடப்பாடிலாம் வந்து இன்னும் நம்பிக்கொண்டிருப்பது முட்டாள்தனமான ஒரு விஷயம். ராஜ்யசபா சீட்டு மாதிரி தான் 2024 எப்படி தோல்வி அடைந்தார் இப்போ தேமுதிக அடைந்த அதே போல தான் 2026 சட்டமன்றத்தில் தோல்வி அடைவார்கள். அதில் மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறப்ப கட்டாயமாக நிலைப்பாடு இல்லை. அதே நேரத்தில் தவெகவை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்லிட்டார் விஜய், பாஜகவோடு எந்த கட்சியெல்லாம் கூட்டணி சேர்ந்திருக்கு அந்த கட்சி நாங்கள் கூட்டணி சேர மாட்டோம் அப்படிங்கிற சமயத்தில் தேமுதிக அங்கே போக வாய்ப்பு இருக்காது. அதிமுகவோடு அப்படிங்கிற சமயத்தில் பாஜகவோடு கலந்துருது இல்லையா? அதனால தனிப்பட்ட ஒரு நிலைப்பாடாக திமுகவோடு அவர்கள் சேரக்கூடிய சமயத்தில் கட்சியை காப்பாற்றி கொள்ள முடியும். ஏதோ 2-3 சீட்டு வந்தா கூட போடும், மற்றபடி ஜெயித்தோம் அப்படிங்கிற நிலைப்பாடு இருக்கும். இதை எந்த அளவுக்கு ஒரு 3ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரைக்கும் ஏகதேசம் ஒரு 21 நாட்கள் வந்து சுற்றுப்பயணம் போக போகிறாரு. அந்த 21 நாட்கள் நல்ல முடிவு கிடைக்கும். ஆமாம், அதன் அடிப்படையில் தேமுதிக ப்ளஸ் திமுக கூட்டணி ஏற்படுமா இல்லை வேறு விதமான முடிவை எடுக்கப் போகிறாரா அப்படிங்கிறது வரும் காலங்களில் கட்டாயமாக தெரிந்துவிடும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.